ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பிரதோஷம். சித்திரை மாதத்தின் இந்த சக்தி வாய்ந்த முதல் பிரதோஷத்தன்று நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றியும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கின்ற பிரதோஷம் பண கஷ்டத்தை தீர்க்கும். இந்த வழிபாட்டை எப்படி செய்வது, கோவிலுக்கு வாங்கி தரக்கூடிய பொருள் என்ன, இதையும் இந்த பதிவில் சேர்ந்து பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே பிரதோஷ தினத்தில் நம்ம சிவ வழிபாடு செய்தாலே வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் எந்த விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. அந்த வகையில் சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த முதல் பிரதோஷம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது அதி விசேஷமானது. நாளை இருபத்தி ஐந்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரதோஷம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. சிவபெருமானை வழிபாடு செய்தாலே கடன் சுமை குறையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இது கண்டிப்பாக தீர்க்கும். வீட்டில் மகாலட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி செல்வ வளத்தை ஏற்படுத்தும். நாளைக்கு இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். நாளைக்கு மிகவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மாலை நேரம் பொதுவாகவே நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லுவோம். வீட்டு பூஜை அறையில் தவறாமல் ஓம் நமச்சிவாய அப்படின்ற நாமத்தை நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி பூஜை அறையில் சிவபெருமானுடைய படம் இருந்தாலோ லிங்கம் இருந்தாலோ கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணுங்க. லிங்கம் இருந்தால் அபிஷேகம் பண்ணுங்க. படம் இருந்தால் நல்லா துடைத்து வாசனையான மலர்கள் வைங்க. வில்வ இலைகள் இருந்தால் வில்வ இலைகளை வைத்து வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி நாளைக்கு ஓம் நமச்சிவாய மந்திரத்தை பதினோரு முறை நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரத்தை பதினோரு முறை நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி அருகில் இருக்கின்ற சிவாலயங்களுக்கு சென்று பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கோங்க. மாலை நேரத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். பால், தயிர், பன்னீர், சந்தனம், விபூதி இந்த மாதிரியான அபிஷேக பொருட்களை நாளைக்கு சிவன் கோவிலில் வாங்கி கொடுங்க. இது உங்களுடைய எந்த ஒரு வேண்டுதல்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அது நிறைவேற்றும். அதே மாதிரி சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்வதற்கு வில்வ இலைகளையும் நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யப்பட்ட வில்வ இலைகளை வீட்டிற்கு எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் செய்துவிட்டு அதே மாதிரி கோவில்களில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நந்தியார் பெருமானுக்கு அருகம்புல் வாங்கி கொடுங்க.
அதே மாதிரி சோமசுக்த பிரதட்சணம் தவறாமல் நாளைக்கு பிரதோஷ நேரத்தில் பண்ணணும். இது கோவில்களில் பண்ணலாம். பசுமாட்டிற்கு உங்கள் கையால் சாப்பிடுவதற்கு உணவு கண்டிப்பாக கொடுங்க. வாழைப்பழம் கொடுக்கலாம், அகத்திக்கீரை கொடுக்கலாம். இப்படி நீங்கள் வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுக்கு நிச்சயமாக வீட்டில் பண கஷ்டம் வராது. சீக்கிரமாகவே உங்களுக்கு வறுமை நீங்கும், செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். வீட்டில் எப்படி பிரதோஷ பூஜை செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் சிவபெருமானை நினைத்து விளக்கு ஏற்றி வைங்க. அதாவது நல்லெண்ணெய் deepam நாளைக்கு ஏற்றுங்க மாலை நேரத்தில். ஏன்னா தேய்பிறை பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்முடைய கடன் தேய்வதற்கு, கஷ்டங்கள் தேய்வதற்கு, நம்முடைய வறுமை நிலை மாறுவதற்கு தேய்பிறை பிரதோஷ வழிபாட்டை நம்ம பண்ணுவோம். அப்படி வழிபாடு பண்ணும் பொழுது நல்லெண்ணெய் deepam இரண்டு deepam ஏற்றுங்க. அந்த deepam ஏற்றும் பொழுது அந்த தீபத்திற்கு அடியில் வில்வ இலைகள் இருந்தால் வில்வ இலைகளை வைத்து விளக்கிற்கு அடியில் வைத்து deepam ஏற்றுங்க. இந்த இலைகள் எங்கு இருக்கின்றதோ மூன்று இலைகள் சேர்ந்த மாதிரி இருக்கும் வில்வ இலை. இந்த இலைகளை வைத்து deepam ஏற்றும் பொழுது சிவபெருமானுடைய அருள் உங்கள் வீட்டிற்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி பசுமாட்டிற்கு வாழைப்பழத்தை உங்கள் கையால் கொடுங்க. இப்படி வழிபாடு நீங்கள் செஞ்சிட்டிங்கனாலே உங்களுக்கு எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்கும். முக்கியமாக நாளைக்கு நல்ல வேலை கிடைக்கணும், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும், வியாபாரத்தில் நஷ்டம் வரக்கூடாது, லாபம் வரணும் அப்படின்றவங்களும் கண்டிப்பாக இந்த ஓம் நமச்சிவாய அப்படின்ற நாமத்தை உங்களுடைய கடைகளில், வியாபாரம் செய்கின்ற இடைகளில் சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா அங்கேயும் விளக்கேற்றி வைத்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவபெருமானிற்கு அபிஷேக பொருளாக நீங்கள் சந்தனத்தை தானம் பண்ணலாம். சந்தன அபிஷேகத்தை சிவபெருமான் மனம் குளிர்ந்து அதை செய்யும் பொழுது, ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய வேண்டிய வரம் கண்டிப்பாக நிறைவேறும். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து இருப்பது சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதத்தையும் நமக்கு பெற்றுத்தரும். இந்த பிரதோஷ நாளில் மகாலட்சுமியினுடைய ஆசீர்வாதமும் நமக்கு பெற்றுத்தரும். பிரச்சனைகள் நீங்கும், சம்பளம் அதிகமாகும், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகளோ நஷ்டங்களோ அனைத்தும் நீங்கும், லாபம் அதிகமாகும், குடும்பத்தில் வறுமை இருக்காது, வீட்டிலையும் மகாலட்சுமி கடாட்சம் நிலவும், செல்வ வளம் பெருகும். எப்பொழுதுமே பிரதோஷ வேளை மாலை நேரம் நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள நீங்கள் சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமை பிரதோஷம் எவ்வளவு விசேஷமானதோ, திங்கட்கிழமை பிரதோஷம் எவ்வளவு விசேஷமானதோ, அதே மாதிரி வெள்ளிக்கிழமை பிரதோஷம் மிக மிக விசேஷமானது. அனைவரும் இந்த அரிய வாய்ப்பை தவற விட்டுடாதீங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. மறக்காமல் இந்த வழிபாட்டை உங்களுடைய வீட்டில் செய்து பாருங்க, கோவில்களையும் செய்யுங்க. ஓம் நமச்சிவாய. அனைவரும் ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் நான் இருக்கு, தவறாமல் பாருங்க.
இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.